வணக்கம் அவர்களே. பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்கு ஆங்கில கால்வாயை கடக்க முயன்ற போது ஒரு சிறு படகு கவிழ்ந்ததில் 8 புலம்பெயர்ந்த மக்கள் மரணமடைந்துள்ளதாக மீண்டும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. வெறும் 2 கிழமைக்குள்ள இந்த ஆண்டின் மிக மோசமான இரண்டாவது துயர சம்பவமாக இது பதிவாகி இருக்கிறது. சிறு படகுகளில் பிரித்தானியாவுக்கு படையெடுக்கின்ற புலம்பெயர் மக்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் அரசாங்கங்கள் பல ஆண்டுகளாக போராடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் இருந்து சட்டவிரோதமாக பிரித்தானியாக்குள்ளே நுழைகிற பொருட்டு பல ஆயிரம் யூகா தொகையை ஆட்கடத்தல் நபர்களுக்கு செலவிட்டு சிறு படகுகளில் இவர்கள் இடம் பிடிக்கிறார்கள். ஞாயிறன்று நடந்த இந்த விபத்தானது படகு புறப்பட்ட சில மணி நேரத்திலேயே நடந்துள்ளதாக பிரான்ஸ் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் சிறு படகுகளில் மேற்கொள்கிற அபாயகரமான பயணத்தை சமீப நாட்களில் பல முறை புலம்பெயர்ந்தோர் முன்னெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இதில் வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில் மட்டும் 24 மணி நேரத்தில் 200 பேர் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு பிரெஞ்சு கடற்கரையில் டசன் கணக்கான மக்களை ஏற்றிச் சென்ற படகு ஒன்று இந்த மாதம் கவிழ்ந்ததில் குறைந்தது 12 புலம்பெயர்ந்தோர் இறந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பெரும்பாலானோர் எரித்திரியாவை சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகின்றது. இந்த ஆண்டு மட்டும் இதுவரைக்கும் 37 புலம்பெயர்ந்த மக்கள் இறந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நன்றி.